ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் POST MAN. இந்த ஃபோட்டோவில் வருது பார்த்தீங்களா ஒரு சின்ன பொண்ணு. இந்த பொண்ணு பேர் சீத்தல்ங்க. இந்த sheetal பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, சகிலா வந்து என்னோட அத்தைங்க. சகிலா டெய்லியும் குடிச்சிட்டு வந்து sheetal என்னைய போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. அது மட்டுமாங்க, sheetal என்னை பற்றியும் எங்கள் அம்மாவை பற்றியும் எங்கள் அக்காவை பற்றியும் சகிலா பயங்கரமாக கெட்ட வார்த்தையில திட்டுவாங்க. நான் ஒரு சின்ன பொண்ணாக இருக்கும்போது சகிலா பேசுறதெல்லாம் சகிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் கொஞ்சம் பெரிய பொண்ணாக ஆனதுக்கப்புறம், சகிலா அத்தை எங்கள் குடும்பத்தை பற்றி நீங்கள் பேசுறது ரொம்ப தப்பு, இதெல்லாம் நிறுத்திக்கோங்க, என் மேலே கை வைக்காதீங்க அப்படின்னு sheetal நான் சகிலா சகிலா கிட்ட நிறைய டைம் வார்னிங் கொடுத்தேன். ஆனால் சகிலா கேட்கவே இல்லை. அப்போ sheetal நான் என்ன பண்ணுவேன், சகிலா விட்டுட்டு என்னை பெத்த எங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கே போயிட்டேன். அப்போது சகிலா எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, sheetal நான் பண்ணது தப்பு தான், மறுபடியும் என் வீட்டுக்கே வந்துரு அப்படின்னு இந்த சின்ன பொண்ணை சகிலா மறுபடியும் சகிலா வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. அப்போ சகிலா வீட்டில் யார் யார் இருக்காங்கன்னா, சகிலாவும் சகிலாவோட அட்வொகேட் லாயர் சௌந்தர்யாவும் இருக்காங்க. சரி, சகிலா கூப்பிட்டதை நம்பி இந்த சின்ன பொண்ணு என்னதான் இருந்தாலும் நம்ம வளர்த்த வீடு இல்லையா, இவ்வளோ நாள் சாப்பாடு போட்ட நம்ம சகிலாத்தை தானே கூப்பிடுறாங்க அப்படின்னு நம்பியும் இந்த sheetal போறாங்க. இந்த sheetal கூட சீத்தலோட தங்கச்சி சாரி சீத்தலோட அக்காவும் இந்த சீத்தலை பெத்தாங்க பாத்தீங்களா அவங்க அம்மாவும் மொத்தம் மூணு பேரும் போறாங்க. அப்போ சகிலா வந்து அந்த sheetal பொண்ணை அடிக்கிறாங்க. ஏன் நான் ஒரு சின்னதாக உன்னை திட்டிட்டுனா இல்லை உன்னை அடிச்சிட்டுனா அதுக்காக என்னை விட்டுட்டு போயிருவியா அப்படின்னு சகிலா வந்து சீத்தலை அடிக்கிறாங்க. அப்போ சீத்தலை அடிக்கிறத பார்த்தா சீத்தலோட அம்மாவும் சீத்தலோட அக்காவும் சகிலாவை அடிக்கிறாங்க. அப்போ சகிலாவோட அட்வொகேட் லாயர் இருக்காங்க பாத்தீங்களா சௌந்தர்யா, அவங்க இவங்கள போட்டு அடிக்கிறாங்க. இப்படியே இவங்களுக்குள்ள நிறைய சண்டை. சரி, இதுக்கப்புறம் போய் ரெண்டு பேரும் போலீஸ் கேஸ் கொடுக்குறாங்க. சகிலா வந்து என்ன கேஸ் கொடுக்குறாங்கன்னா, சகிலா என்னோட சொத்தை இந்த சீத்தலோட அம்மா அக்கா sheetal இவங்க எல்லாருமே திருடுறதுக்கு பிளான் பண்றாங்க அப்படின்னு சகிலா ஒரு ஒரு கேஸ் போட்டாங்க. சீத்தலோட அம்மா என்ன கேஸ் போடுறாங்கன்னா, என் பொண்ணை குடிக்க பழக்கி கொடுத்து தம் அடிக்க பழக்கி கொடுத்து கெட்ட பொண்ணா வளர்க்க பாக்குறாங்க அப்படின்னு சீத்தலோட அம்மா சகிலா மேல கேஸ் போடுறாங்க. ஸோ இப்படி இருக்கும் பொழுது சகிலாவே நிறைய டைம் பார்த்தீங்கன்னா ஓப்பனா சோசியல் மீடியால இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அது என்ன இன்டர்வியூனா, சகிலா நான் நான் பதிமூணு வயசுல இருந்தே நடிக்க வந்துட்டேன், எனக்கு நிறைய காசு வர ஆரம்பிச்சிருச்சு, அதனால எனக்குள்ள நிறைய பார்த்தீங்கன்னா ஒரு திமிரு, அதனால எனக்கெல்லாம் எதுக்கு கல்யாணம் அப்படின்ட்டு அப்போவே நான் ஸ்ட்ராங்காக இருந்தேன். எனக்கெல்லாம் துணைக்கு யாருமே வேண்டாம், என்னைய எனக்கு பார்த்துக்க தெரியும் அப்படிங்கிற ஒரு அகங்காரம் அப்போவே சகிலாவுக்கு வந்துருச்சு. ஓகேங்களா? சகிலா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஆரம்பத்தில் இந்த சரக்கு இருக்குது பார்த்தீங்களா, சரக்கும் தம்மும் வந்து எப்பயாவது சில டைம் தான் குடிச்சிட்டு இருந்தேன்.
ஒரு டைம் பார்த்தீங்கன்னா சரக்கு அடிக்காமல் என்னால் தூக்கமே வர முடியாது அப்படின்னு ஒரு அடிக்ட் ஆகிட்டேன் இந்த சரக்குக்கு. சரி, ரொம்ப நான் சரக்குக்கு அடிக்ட் ஆகிட்டேன், சரக்கு இல்லாமல் என்னால் தூங்கவே முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இன்னொருத்தனை நான் கல்யாணம் பண்ணி அவனோட வாழ்க்கையை நான் கெடுக்க விரும்பலை. அவனாவது சந்தோஷமாக இருந்துட்டு போகட்டும், என்னோட வாழ்க்கை இதுதான், நான் செலக்ட் பண்ண வாழ்க்கை இதுதான், என் லைஃப்பில் என்னோட இதில் நான் வாழ்ந்துட்டு போகிறேன் அப்படின்னு Shakila வந்து யாரையுமே கல்யாணம் பண்ணாமல் இப்போ வரைக்கும் யாரையுமே கல்யாணம் பண்ணாமல் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.